கடன்பட்டு ட்ரெஸ், கடன்பட்டு வீடு, கடன்பட்டு வாகனம். அந்த கடன்லையும் என்ன கடன்? வட்டியோடு சேர்ந்த கடன். என்னென்றால் அவரை பற்றி அவர் யோசிக்கல. வட்டி கடன் வந்தால் நரகம் போவன், கடன் இருந்தால் நிம்மதி இல்லாமல் போகும் என்றெல்லாம் யோசி, மற்றவர்களுக்காக மற்றவர்களுக்காக என்கிற ஒரு நிலை இருக்கிறது. இந்த நிலை மாற வேண்டும். எனக்காக நான் வாழ வேண்டும், உங்களுக்காக நீங்கள் வாழ வேண்டும். எனவே ஒரு ஆண்மகனை பொறுத்தவரையில் அவன் கல்யாணம் முடிக்க திருமணம் செய்ய நினைக்கும் போது நான் மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு போகிறேன். ஒரு மணமகள் அப்படித்தான் நினைக்க வேண்டும். பெற்றோரும் என்ன நினைக்க வேண்டும்? இந்த பிள்ளைகள் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்றுதான் பெற்றோர் நினைக்க வேண்டும். சில தாய்மார் அன்புள்ள சகோதர சகோதரிகளை இந்த குடும்ப வாழ்க்கையை குலைக்கிறவங்க. மகளும் மருமகனும் மகிழ்ச்சியாக இருந்தால் சில அம்மாமாருக்கு பிடிக்காது. மகளும் மருமகனும் சந்தோஷமா இருக்கிறது சில தாய்மாருக்கு பிடிக்காது. அதே போல மகனும் மருமகளும் சந்தோஷமா இருக்கிறது சில தாய்மாருக்கு பிடிக்காது. இது என்ன உலகம் என்றே புரியுதில்லை. அப்ப எல்லோரும் நினைக்க வேண்டும், மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். அப்ப நீங்கள் திருமணம் முடிக்க போகிறவர்கள், அதே போல திருமணம் முடித்து கொடுக்க போகிறவர்கள், உங்களுடைய பிள்ளைகள் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று விரும்பினால், நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று விரும்பினால், முதலில் இந்த திருமணத்தை ஒரு இபாதத்தாக பாருங்கள். உலகத்தில் ஆசை வரும், கரீசா ஜின்சியான்னு சொல்ற அந்த பால் உணர்வு அல்லாஹ் வைத்து தான் படைத்திருக்க. அப்படி எனக்கு ஒன்றும் இல்லைன்னா அவருக்கு பிரச்சனை இருக்கு. அவர் பெரிய அல்லாமாவாக இருக்கலாம், மதத்தில் முக்தி அடைந்தவராக இருக்கலாம். எந்த ஒரு நிலை அடைந்தாலும் பால் உணர்வு அல்லது பாலியல் உணர்வு என்பது அவரிடம் வைத்து படைக்கப்பட்ட ஒன்று. நமக்கு பசிக்கும், பசிக்கல் என்று யாரும் சொல்ல முடியாது. பசியை நமக்கு வைத்திருப்பது போல, தாகத்தை வைத்திருப்பது போல, டயர்ட்னஸை வைத்திருப்பது போல இந்த செக்ஷுவல் ஃபீலிங் என்பதையும் அல்லாஹ் மனிதனில் வைத்துத்தான் படைத்திருக்கிறார். அதில் நம்ம வாழ்ற இந்த காலத்தில் அது சின்ன வயதிலிருந்து தூண்டப்பட்டு கொண்டிருக்கிற ஒரு காலம். ஆனால் திருமணம் முடிக்க போகிறவர்கள் இந்த செக்ஸை மட்டும் நோக்கமாக வைத்து திருமணம் முடிப்பார்களாக இருந்தால் தோற்று விடுவார்கள். அது சும்மா ஒரு அந்த செக்ஸை ஹலாலாக்குவது தான் திருமணம். ஆனால் முழுக்க முழுக்க இந்த செக்ஸ் மட்டும்தான் என்கிற ஒரு மனநிலை சில சக்திகளால் உருவாக்கப்பட்டிருக்கிறது. குடும்ப வாழ்க்கையில் அது ஒரு பகுதி, பெரும் பகுதி. ஆனால் இன்னும் ஒரு பெரும் பகுதி இருக்கிறது நம்முடைய இந்த உலக வாழ்க்கையில். நமக்கு அவள் லைஃப் பார்ட்னர், ஒய்ஃபை வந்து சொல்றது லைஃப் பார்ட்னர்.
ஆங்கிலத்தில் பெட்டர் ஹாஃப் என்றும் சொல்லுவார்கள். அதாவது பாதி, நம்மள பாதி, அல்லது கணவன் மனைவிக்கு பாதி. ரைட்? அப்ப இந்த செக்ஸுக்காக மட்டுமல்ல, நம்ம திருமணத்தை முடிக்கிற போது திருமணம் என்பதை ஒரு இஸ்லாமிய கண்ணோட்டத்தோடு பார்த்து பழகுங்கள். யாரும் எந்த வாலிபர்கள் நம்ம பேசுகிற அந்த விஷயத்தை இந்த இடத்திலிருந்து அல்லது பிறகு மீடியாக்களில் கேட்கிறார்களோ, நிச்சயமாக அவர்கள் சந்தோஷமாக வாழ வேண்டும், அல்லாஹ்வுக்கு தௌஃபீக் செய்ய வேண்டும். ஆனால் வாழ வேண்டும் என்றால் நாங்கள் உறுதியாக சொல்லுகிறோம், நீங்கள் இந்த திருமணத்தை ஒரு இபாதத்தாக பாருங்கள். இது ஒரு வணக்கம். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஒரு செய்தி கிடைக்கிது. கொஞ்சம் பேர், 3 பேர் வந்தாங்க அவங்களோட வீட்டுக்கு. வந்தவங்க ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இபாதத்துக்கள் எப்படி இருக்கும் என்று கேட்கிறார்கள். கேட்டால் மனைவி சொல்றாங்க, இப்படி இப்படி எல்லாம் இபாதத் செய்வோம். இவங்க யோசிங்க, சுப்ஹானல்லாஹ், முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்ட ஒருவர், ஃபர்ஸ்ட்டுக்கு சுவர்க்கம் போகக்கூடிய ஒருவர் இவ்வளவு அமல் செய்கிறார் என்றால் நம்ம செய்யக்கூடிய அமல் நத்திங். நம்ம என்ன அமல் செய்கிறோம்? எனவே நம்ம நிறைய அமல் செய்ய வேண்டும். நிறைய அமல் செய்கிறோம் என்று சொன்னால் ஒருவர் சொல்றார், இதுக்கு பிறகு நான் இரவில் தூங்கப் போவதில்லை, இரவைக்கெல்லாம் நான் தொழுகையில் ஈடுபட போகிறேன். இரண்டாவது ஆள் சொல்றார், இதுக்கு பிறகு பகல்ல நான் சாப்பிட மாட்டேன், பகலெல்லாம் நோன்பிருக்க போறேன். மூன்றாவது மனிதர் சொல்றார், இபாதத் செய்கிறது தான் என்னுடைய நோக்கம், எனவே இந்த திருமணம், குடும்பம், கல்யாணம் என்று வந்தால் பிரச்சனை, எனவே நான் திருமணம் முடிக்காமல் இருக்க போகிறேன் என்று சொல்கிறார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த செய்தி கிடைத்தவுடன் இதை ஒரு சின்ன இஷ்யூவா எடுக்கல, கவனிங்க. சின்ன இஷ்யூவா எடுத்திருந்தா அந்த 3 பேரையும் கூப்பிட்டு தெளிவாக கொடுத்திருப்பாங்க. இது ஒரு பெரிய ஒரு இஷ்யூவாக எடுத்தார்கள். இது ஒரு தனி தலைப்பது, என்னால் சுருக்கமாக சொல்கிறேன். பெரிய ஒரு இஷ்யூவாக எடுத்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இடத்தில் மக்கள் எல்லோரையும் ஒன்று சேர்க்க சொன்னார். ஒருவரை அனுப்புறாங்க ஊருக்குள்ள, முழு பேரையும் பள்ளிக்கு வர சொல்லுங்க. எல்லாரும் பள்ளிக்குள்ள வந்ததுக்கு பிறகு ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மக்கள் மத்தியிலே எழுந்து நின்று பேசுகிறார்கள். சொன்னார்கள், இப்படி 3 பேர் ஆக்களை காட்டி கொடுக்கல, 3 பேர் என்னுடைய வீட்டுக்கு வந்து என்னை பற்றி விசாரித்து விட்டு இப்படி முடிவெடுத்து கொண்டு போயிருக்கிறார்கள். ஒருவர் இனிமேல் தூங்க மாட்டாராம், இன்னும் ஒருவர் இனிமேல் பகலில் சாப்பிடவே மாட்டாராம், மூன்றாவது மனிதர் திருமணமே முடிக்காமல் இருக்கப் போகிறாராம் என்று சொல்லி ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நான் தான் உங்கள் எல்லோரையும் விட அதிகமாக அல்லாஹ்வை அஞ்சி பயந்து வாழக்கூடியவன். உங்கள் எல்லோரையும் விட அல்லாஹ்வை அதிகமாக பயப்படக்கூடியவன் நான் தான். நான் இரவிலே தூங்குகிறேன், தொழுகிறேன், பகலில் நோன்பு பிடிக்கிறேன், நோன்பில்லாமல் இருக்கிறேன், பெண்களை திருமணமும் செய்திருக்கிறேன்.
எனவே என்னுடைய வழிமுறையை யார் புறக்கணிக்கிறாரோ அவர் என்னை சார்ந்தவர் அல்ல. இப்ப எங்கிருந்து நமக்கு உருவாக வேண்டும்? திருமணம் என்பது ஒரு இபாதத், திருமணம் என்பது ஒரு வணக்கம், திருமணம் என்பது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய சுன்னா, திருமணம் என்பது மறுமையில் எனக்கு கூலியை தரக்கூடிய ஒன்று என்ற அந்த மனநிலை நம்மிடம் வந்து விட்டால், அன்புள்ள சகோதர சகோதரிகளே, தொழுகை ஒரு இபாதத் என்று புரிந்திருக்கிறோம். எனவே ஜஸ்ட் லைக் that பள்ளிக்குள்ள வந்து தொழ மாட்டோம். போய் நான் தொழ போறேன்னு சும்மா வந்து நினைச்ச மாதிரி தொழ மாட்டோம். முதல் ஒது செய்வோம், நியத்து வைப்போம், ரைட், செய்ய வேண்டிய காரியங்களை சரி. என்னென்றால் நம்முடைய மனதில் தொழுகை என்பது ஒரு இபாதத் என்று புரிஞ்சிட்டு, எனவே நம்ம அந்த தொழுகை எப்படி தொழுதால் அது ஏற்றுக்கொள்ளப்படும் என்பதை அறிவதற்கு முயற்சி செய்கிறோம். அதுபோல திருமணம் ஒரு இபாதத் என்ற மனநிலை வந்துவிட்டால் நான் எப்படி திருமணம் செய்ய வேண்டும் என்கிற ஒரு உணர்வு ஆட்டோமேட்டிக்காக வரும். அந்த உணர்வு வந்துட்டால் அவர் தேடுவார், மௌலவிகளை, ஆலிம்களை, ஷேக்மார்களை, புத்தகங்களை, ஸ்பீச்சுகளை தேடுவார். தேடி அதை படிப்பார். இப்போ நம்ம இந்த திருமணம் முடித்தவங்களுக்கு அனுபவம் இருக்கும். நம்ம யாரும் இதுவரையும் திருமணம் முடிப்பதற்கு முன்னால் திருமணத்தினுடைய முழு சட்டங்களையும் அறிந்து முடிக்கல. சும்மா திடீர்னு ரோட்டில் கண்டு மௌலவினை கல்யாணம் கட்டாயம் நீங்கள் வரணும், நீங்கள் பயன் பண்ணணும், நான் அந்த கல்யாணத்தை எப்படி செய்யணும்னு ரோட்டில் வச்சு கேட்பார். கல்யாணத்துக்கு தர முக்கியத்துவம், அந்த திருமணத்தை அவர் மார்க்கமயப்படுத்துகிற முறையை பாருங்க. எனக்கு ஒரு டைம் தாங்க, எனக்கு ஃபுல்லாக நீங்கள் இதை பற்றி சொல்லணும் என்று கேட்கிற நிலை இல்லை. இப்போ திருமணத்தை ஒரு இபாதத் என்று நீங்கள் புரிந்து கொண்டால், ஒரு இபாதத் என்று திருமணத்தை ஏற்றுக்கொண்டால், அல்ஹம்துலில்லாஹ், அதுக்கு பிறகு குடும்ப வாழ்க்கையை மகிழ்ச்சியாக அமைப்பதற்கான வழிகள் எல்லாம் இயல்பாக வரும் இன்ஷா அல்லாஹ். அந்த வகையில் குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்றால் நம்ம நேற்று சொன்னோம், கணவன் மனைவி குடும்பத்தில் மிக முக்கியமான நிலை. இந்த கணவன் மனைவி தேர்வு என்பது கவனத்தில் கொள்ளப்பட வேண்டும். இப்ப எதை பேஸ் பண்ணி திருமணம் நிச்சயிக்கப்படுகிறது? சில ஊர்களில் ஒரு தியரி இருக்கிறது, வெளியூர் அழகியை விட உள்ளூர் முடத்தி நல்லம் என்று சொல்வார்கள். வெளியூர் அழகியை விட உள்ளூர் முடத்தி நல்லம் என்று சொல்வார்கள். என்னென்றால் அவங்க வெளியூருக்கு கல்யாணம் முடிக்க போக ரெடி இல்லை. இது ஒரு டைப். இன்னும் இந்தியாவில் சில ஊர்களுக்கு போய் பார்த்தீர்களாக இருந்தால் அங்கே குடும்பத்திற்குள் தான் திருமணம் இருக்கும். சாச்சிர மகளை, பெரிய மட மகள், இப்படி நிறைய நடந்திருக்கிறது. அந்த ஊர்களுக்கு நீங்கள் போய் பார்த்தால் சொந்த சாச்சிர மகளை நிறைய முடித்திருப்பார்கள். சொந்த பெரிய மடம் கூடும், மார்க்கத்தில் அதில் தடை இல்லை. ஆனால் குடும்பத்தை விட்டு வெளியே போக மாட்டார்கள். அவங்களோட பிரச்சனை என்னென்றா சொத்து, நம்மளோட சொத்து வெளியே போயிடக்கூடாது. அதிகமான இடங்கள்ல திருமணம் நடக்குது, தீர்மானிக்கிறாளாரு புரோக்கர்.
மேட்ரிமோனியல் எனது திருமணத்துக்கு அந்த காலத்தில் புரோக்கர் அல்பத்தோட திரிவார். இப்போ வெப்சைட் இருக்கிறது, ஆன்லைனில் மாப்பிள்ளை தேடுறது, பொன் தேடுறது. இப்போ ஒருவர் என்னிடம் சொன்னார், அவருடைய மகனுக்கு மாப்பிள்ளை தேடுற நேரம் நிறைய, சாரி, மகனுக்கு மணமகள் தேடுகிற நேரம் நிறைய ப்ரொபோசல் வந்திருக்கிறது. அதில் அவர் என்னை கால் பண்ணி சொன்னார், ஷேக் கீழே போட்டிருக்கிறாங்க, நான் வந்து ஷேக் முபாரக் மதனியுடைய மாணவி. அப்போ என்னடா சிவியை பார்த்து தான் இப்போ திருமணம் நிச்சயிக்கப்படுது. இப்போ பாருங்க, ஒரு ஊரில் வெளியூர் அழகை விட உள்ளூர் முடத்தி நல்ல. இன்னும் ஒரு ஊருக்கு போனால் இந்த சொத்து வெளியே போகக்கூடாது. இன்னும் ஒரு நிலையில் பார்த்தா புரோக்கர், சில புரோக்கர்கள் இருக்கிறாங்க, கிரிமினல்கள். எனது தங்கச்சியோட போட்டோவை காட்டி போட்டு தாத்தாவை முடிச்சு கொடுத்துருவாங்க. அப்படி பண்ணுறவனிடம் இருக்கு. இப்போ இந்த பொண்ணை சூஸ் பண்ணுறது யார்? மணமகளை சூஸ் பண்ணுறது யார்? மணமகனை சூஸ் பண்ணுவது யார்? அவர்களுடைய நிலை அறிவது எப்படி? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொதுவாக ஒரு விளக்கம் சொல்கிறார்கள், துன்கஹுல் மர்அ லி அர்பா. உலகத்தில் ஒரு பெண்ணை திருமணம் முடிக்க போகிறவர்கள் நான்கு நோக்கங்களுக்காக திருமணம் முடிக்கிறார்கள். ஒன்று, அவளுடைய அழகுக்காக முடிக்கிறார்கள், அல்லது அவளிடம் இருக்கிற பொருளாதாரத்திற்காக முடிக்கிறார்கள், அல்லது அவளுடைய குடும்ப கௌரவத்தை பார்த்து முடிக்கிறார்கள், அல்லது அவளிடம் இருக்கிற தீனை பார்த்து, மார்க்கத்தை பார்த்து முடிக்கிறார்கள். இது நாலும் நடக்கிறது. ஃபதுஃபர் பிதாத்தி தீன் தரிபத் யதாக். ஆனால் நீ மார்க்கப்பட்டுள்ள பெண்ணை பார்த்து முடித்துக்கொள், வெற்றி பெறுவாய். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அட்வைஸ். ஆனால் நம்ம என்ன பார்க்கிறோம்? சுப்ஹானல்லாஹ், அன்புள்ள சகோதர சகோதரிகளே, மிக கவலையான விஷயம் என்ன தெரியுமா? மாப்பிள்ளை பார்க்கிறோம், நம்மளோட பிள்ளைக்கு, தங்கச்சிக்கு, மகளுக்கு அல்லது மருமகளுக்கு மாப்பிள்ளை பார்க்குறோம். மாஷா அல்லாஹ், ஒரு நல்ல மாப்பிள்ளை. எப்படி மாப்பிள்ளை? படித்தவர், நல்ல ஜொப்பில் இருக்கிறார் நாட்டில், அல்லது யூஎஸ்ல இருக்கிறார், யூகேயில் இருக்கிறார், அவர் யூரோப்பில் இருக்கிறார், கனடாவில் இருக்கிறார். நல்ல மாப்பிள்ளை, ஃபோட்டோவை பார்த்தா ஒரு நல்ல கலரான மாப்பிள்ளை, ரைட். இப்போ குடும்பத்தாக்கள் எல்லாருக்கும் விசாரிச்சாங்க, நல்ல மாப்பிள்ளை, குடும்பத்தாக்கள் எல்லாருக்கும் விருப்பம். ஆனால் ஒரு செய்தி கிடைக்குது, அவர் தொழுறல்ல. அந்த மாப்பிள்ளை ஐங்கால தொழுகை நிறைவேற்றுவதில்லை, ஸ்மோக் பண்ண மாட்டார், ட்ரக்ஸ் கிடையாது, பெண்களோடு தப்பான உறவு கிடையாது, ரைட், எல்லாம் இருக்கிறது, நல்ல நல்ல நிறைய ஏர்ன் பண்ணுகிறார். ஆனால் சின்ன ஒரு பிரச்சனை என்ன? தொழுவதில்லை. ஒருவர் வந்து வீட்டில் சொல்லுவார், தொழுற இல்லையா? எல்லாரும் சொல்லுவாங்க, இன்ஷா அல்லாஹ் கல்யாணம் முடிச்சதுக்கு அப்புறம் மாற்றிக்கலாம். என்ன சொல்லுவாங்க? அதை கல்யாணம் முடிச்சதுக்கு அப்புறம் சேஞ்ச் பண்ணி கொள்ளலாம். சுப்ஹானல்லாஹ், இப்படி மணமகனும் மணமகளும் தேர்வு செய்யப்பட்டு குடும்ப வாழ்க்கையில் அவர்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்தால் அந்த குடும்ப வாழ்க்கையில் எப்படி மகிழ்ச்சி வரும்? அவனுக்கு மணமகளுடைய கையை பிடித்து அல்லது அவருடைய தலைமுடியை பிடித்து அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக ஹைரா வ ஹைர மா ஜபில்தஹா அலை வ அஊது பிக மின் ஷர்ரிஹா வ ஷர்ரி மா ஜபில்தஹா அலை என்று எந்த முறையில் சொல்லுவான்? அவன் தொழுவதே இல்லை. சில இடங்களில் நீங்க பார்க்கலாம், சுற்றியான ஷிர்கில் இருப்பான் மாப்பிள்ளை. தர்காக்கு போறது, களத்தில் தாயை திரிக்கும், நல்ல பணக்காரன், வேற பழக்கம் ஒன்றும் இல்லை, தொழுகையாளி. ஆனால் அவன் வந்து ஒரு ஷிர்க், தெளிவான பெரிய ஷிர்கிலே அந்த குடும்பம் முழுக்க முழுக்க ஈடுபடுகிறது. அது பிரச்சனை இல்லை. மகளுக்கு பொருளாதாரம் இருக்கிற மாப்பிள்ளை அல்ஹம்துலில்லாஹ். இப்படி யோசிச்சு யோசிச்சு இன்னும் டேர்ன் பண்ண ரெடி இல்லை யாரும். இப்போ இதுவும் எந்த அளவுக்கு எஃபெக்ட் பண்ணும்ன்றது அல்லாஹு ஆலம். மாப்பிள்ளண்டா எனக்கு மாப்பிள்ளை மெயின் இது என்ன குவாலிஃபிகேஷன், படித்திருக்க வேண்டும், நல்லா சம்பாதிக்க வேண்டும், குடும்பத்தை பார்ப்பார்கள். ஆனால் மார்க்கத்தை கீழே கொண்டு தான் தள்ளுறாங்க. உறுதியாக சொல்லுகிறேன், அதாவது மார்க்கம் இல்லாமல் குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக வாழ